தலையை விரித்து தன்னை போராடுதோ, எதனை நினைத்து நீராடுதோ. தலையை விரித்து தன்னை போராடுதோ, எதனை நினைத்து நீராடுதோ. கட்டி கொண்ட கல்வன் யாரோ, கல்வனுக்கு என்ன பேரோ.
இப்பொழுதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. அரசாங்கத்திலே ஆஸ்தான புலவன் என்ற பட்டத்தை கொடுத்து விட்டார்கள். இந்த சந்தோஷ செய்தியை என் அக்காவிடம் சொல்ல வேண்டும். அக்கா,
செந்திலத்தின் வெள்ளிகையில் பூவாட கொத்தி வைத்த வண்ண முகம் நீதானே. செந்திலத்தின் வெள்ளிகையில் பூவாட கொத்தி வைத்த வண்ண முகம் நீதானே. தாமரையா ஏன் சிரித்தாய், தலைவன் போல் பூத்து விட்டார்.
என்னடா இது? என் அக்காவை தேடிக்கொண்டு வர எங்க சென்றிருப்பாங்க? சரி, வீட்டுக்கு சென்று பார்க்கலாம். அக்கா, தங்கா,
உலகை மறைத்து கட்டும் மேலாடையோ, உடலை மறைத்து கட்டும் நூலாடையோ. உலகை மறைத்து கட்டும் மேலாடையோ, உடலை மறைத்து கட்டும் நூலாடையோ. கட்டி கொண்ட கல்வன் யாரோ, கல்வனுக்கு என்ன பேரோ.
இயற்கையனோ இளைய கனி இயங்குகிறார் உண்மையை எண்ணி.
என்ன இது ஆடி பாடிக்கொண்டே இருக்கிறோம், ஆனா இளம் ஒரு ஆளை காணவில்லையே. எங்க நான் போயிருக்கோம் தெரியலையே.
அக்கா, அக்கா,
சரி சரி, வரட்டும் பார்க்கலாம். போய் இளங்கோவா வந்துட்டீங்களா?
ஏங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
ஏங்க உங்களுக்காகத்தான் வழி மீது வழி வைத்து காத்திருக்கிறாங்க.
வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறீங்களா?
ஆமா, எதற்காக தெரியுமா?
எதற்காக?
நாட்டிய சபையிலே நீங்கள் பாடினீர்களே பாடல், அது எனக்கு மிகவும் பிடித்திருக்குதுங்க.
ஆமா, இருக்கட்டும்.
ஏங்க
பிடித்திருக்கட்டும், அதற்கென்ன இப்பொழுது?
என்னங்க எத்தனையோ பேர் பாடி இருக்கிறாங்க, ஆனா உங்களை போல யாரும் அப்படி பாடலங்க.
ஆமா.
நீங்க பாடுனதுமே என் மனசுல எனக்கு என்னென்னவோ தோணுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க பாடிய பாடல் எனக்கு நீங்க கத்து கொடுங்க.
என்னங்க இது? பாடலை நான் கற்றுத்தர வேண்டுமா?
ஆமாங்க.
ஆமாங்க, எந்த இடத்தில் பாட வேண்டுமோ அந்த இடத்தில் தான் நான் பாடுவேன். கண்ட இடத்தில் நான் பாட முடியாதுங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க.
நீங்க ஆசிரியர், நான் மாணவனா வந்திருக்கிறேன், எனக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதா?
முடியாதுங்க.
ஏங்க முடியாது?
ஏன் முடியாது? அரண்மனை மட்டும்தான் நான் பாடுவேன். ஆனால் அந்த இடத்தில் நான் பாடவே மாட்டேன்.
இங்க பாருங்க, பாடல் வந்து பொதுவானதுங்க, எங்க வேணாலும் பாடலாம், எப்படி வேணாலும் பாடலாம்.
ஆமா.
பாடுங்க.
நீ எத்தனை முறை எடுத்து வைத்தாலும் நான் பாடவே முடியாதுங்க.
பாட முடியாதா?
ஆள விடுங்க.
என்னங்க, இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு போகுதம்மா. இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு போகுதம்மா. பட்டு மேலே பஞ்சு போல துள்ள நீ பக்கம் வந்து அள்ள வேணும் மெல்ல. பட்டு மேலே பஞ்சு போல துள்ள நீ பக்கம் வந்து அள்ள வேணும் மெல்ல.
இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு போகுதம்மா.
என்னடா இது
எங்கெங்கு வந்தால் என்னென்ன இன்பம் அங்கங்கு வர வேண்டும் என் நிழலாக. வாங்க. எங்கெங்கு வந்தால் என்னென்ன இன்பம் அங்கங்கு வர வேண்டும் என் நிழலாக. அங்கங்கு பொழுதும் அங்கங்கு எழுதும் ஆனந்தம் பெற வேண்டும் பரிசாக. கையோடு பூவாட்டம் எடுத்து என்னை மெய்யோடு மெய்யாக அணைத்து. கையோடு பூவாட்டம் எடுத்து என்னை மெய்யோடு மெய்யாக அணைத்து அஞ்சாறு அன்பை கொடுத்து நெஞ்சில் ஆனந்த கீதத்தை எழுது, நெஞ்சில் ஆனந்த கீதத்தை எழுது.
இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு போகுதம்மா.
தட்டாமல் கிடக்கும் தேடாமல் கிடக்கும் எல்லாரும் உனதல்லவோ என் இளநெஞ்சம். தட்டாமல் கிடக்கும் தேடாமல் கிடக்கும் எல்லாரும் உனதல்லவோ என் இளநெஞ்சம். உயிராக இருப்பது புறத்தேடி தவிக்கும் என் பாவை மனமல்லவோ என் மலர் சொல்லாமல் கொல்லாமல் பெறலாம், இந்த சொர்க்கத்தை நீ தேடி வரலாம்.
நானா வேண்டாமே.
ஆமா, வாங்க. சொல்லாமல் கொல்லாமல் பெறலாம், இந்த சொர்க்கத்தை நீ தேடி வரலாம். அஞ்சாறு முத்தங்கள் தரலாம், ரெண்டு ஆனந்த கீதத்தை தரலாம், ரெண்டு ஆனந்த கீதத்தை தரலாம்.
இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு போகுதம்மா.
வாங்க. என்னங்க?
பெண்ணே, நீ எத்தனை முறை ஆடிப்பாடி என் மனதை மாற்ற நினைத்தாலும் அதுதான் நடக்காது.
என்ன
உனக்கு நான் பார்த்து சொல்ல தெரிய கூடாது. நான் வரேங்க.
இல்லைங்க, இங்க பாருங்க, நான் எப்போது உங்களை முதல் முதல் பார்த்தேனே அப்பொழுது முடிவு பண்ணிட்டேன், எப்படியாவது உங்ககிட்ட இந்த பாட்டு நான் கத்துக்கணுமே.
என்ன முடிவு? அதுதான் நடக்காது. கனவுல நினைக்காத விடு.
இல்லைங்க,
என்னடி என்ன?
வாங்க. எப்படி இங்க பாருங்க, பாட்டு தான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க.
ஆமா,
சரிங்க, எனக்கு பாடல நீங்க கத்தாரு தேவை, ஆனா வேற ஒண்ணு வேணுங்க எனக்கு.
வேற அது என்னது?
ஆமா, இங்க பாருங்க, என்ன கட்டி பிடிச்சி ஒரு ஒரு முத்து மட்டும் கொடுத்துட்டு போடுங்க.
ஏண்டி பாவி இப்படி அலையிற? முத்தத்துக்கு முத்தத்தை என்ன கேட்காத, பாட்டு தானே கேட்ட. எந்த நேரத்தில் வந்து பாடுவனோ அந்த நேரத்தில் வந்து கத்துக்கோ. ஆள விடுடி.
இல்லைங்க, இங்க பாருங்க, என்ன கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க போறீங்க இல்லையாப்பா?
நீ என்னதான் சொன்னாலும் அது நடக்காது, நடக்காது, நடக்காது.
நான் உங்களை விடுத்தா இல்ல.
அதுதான் பார்க்கணுமா? வேண்டாடி.
வாங்க.
சாரி.
என்னை போல் இருந்தால் நமக்கு என்ன
அப்பா,
என் தங்கை என்ன செய்தார்? என்னமாச்சு என்னமாச்சு என்னமாச்சு?
அழாதம்மா, அழாதம்மா. அது ஒண்ணு இல்லைண்ணா, அவ அழகா பாடுற ஒரு பாடு, அந்த பாட்டுக்கு கத்து கொடுன்னு கேட்டேன்னா நான் கத்து கொடுக்க மாட்டேன். ஆடி ஆடி நாடுகிறேன்.
எப்படி அடிக்கிறான் பாரு தங்கச்சி.
உன் பொட்டி சித்தியா கேட்டான்.
பாத்து ஏஜமா உன் தங்கச்சி அம்மான்னு போட்டு போட்டு அடிக்கிறான். இதெல்லாம் நியாயமா? இவ்வளவு தூரம் நான் கூட சொல்லி நான் ஒரு அடி அடிச்சிருப்பேன்.
என்ன போய் என்ன போட்டு போட்டு அடிக்கிறான்?
அம்மான் வந்தது அவன் ஜவுத்து போட்டு அடிக்கிறான்.
ஹோட்டல் போட்டு வேற அடிக்கிறான்.
பாருங்க, எனக்கு மனசு கலந்து பாருங்க.
என்னத்த போட்டு அடிக்கிறான்?
உன் தங்கச்சி என்ன கேட்டு இருக்கோம், அது போட்டு அப்படி அடிக்கிறான்.
ஏய் இளங்கோ, அரண்மனையிலே மன்னர் பதவி கொடுத்து விட்டார்.
என்ன
மம்மதையால் என் தங்கை அடிக்கிறாயா? ஏய், என் தங்கை என்னடா அப்படி தவறு செய்தால் என்னடா உன்னை கேட்டால்?
அவள் வந்து என்னை என்ன கேட்டார் தெரியுமா? பாட்டை சொல்லி தரும்படி கேட்டார். ஆனால் அவள் கேட்கின்ற விதங்கள் சரியில்லை. அதனால் என்னால் சொல்லித்தர முடியாது என்று நான் கூறினேன்.
பாத்தியா, பாட்டு தானே கத்து கொடுன்னு கேட்டது உன் தங்கச்சி. அது சொல்ல ஒரு குமுறி விடு. அவங்க என்னென்ன கேக்குறாங்க, அதெல்லாம் கத்து கொடுக்குறாங்க. உனக்கு பாட்டு கத்து கொடுக்க முடியாதா? உடனே நினைச்சிருந்தா என்ன கேட்க கத்து கொடுத்துருப்பல.
என்னத்ரா?
இது ஒண்ணுமே என்ன கேட்டு கத்து கொடுத்துருப்பா.
டேய்
அதெல்லாம் அவனு கேட்டுக்கிறேன்.
நீ என்ன பாட்டு கற்றுக் கொடுப்ப?
என்ன எம்மா பாட்டு பாடிக்கிறேன்.
நீ என்னடா பாட்டு கற்றுக் கொடுப்ப?
ஐயோ எவ்வளவு பாட்டு அப்படியே நான் ஏழரை கட்டியே தாண்டி போடும் பாரு.
நீ ஏழரை கட்டியா?
ஏழரை கட்டியா?
இது வரைக்கும் ஏழரை கட்ட நான் கேள்விப்பட்டதே இல்லை.
கிரகத்தை ஏழு கட்டத்துல என்ன?
முடிந்தது முடிந்து விட்டது, நடந்தது நடந்து விட்டது.
ஆமாங்க.
இப்போது கெட்டு பார்க்க என் தங்கை பாட்டு தானே கேட்டா, அந்த பாட்டு சொல்லி கொடுறான்.
நடக்காத ஆட்டோல போகுது விடு. அதானே
பாட்டுதானே? இந்த இடத்தில் கிடையாது. அரண்மனையிலே பாட சொன்னா பாடுவேன், ஆனால் இந்த இடத்தில் நான் பாடவே முடியாது. போங்கடா.
நண்பா, இவனை விடவே கூடாது.
கூடாது.
போடா விலங்கா.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏதோ ஒரு அழகா ஒரு பாடல் பாடணும் உங்ககிட்ட பாட சொன்னா உனக்கு அவ்வளவு திமிரு ஏறி போச்சா? டேய், ஒருவேளை சாப்பாட்டுக்கு பயில அந்த ஜென்ம நாய் இவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்குடா? இந்த பாருங்கடா, அவனை நீங்க விடவே கூடாது.
அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். நீ போமா.
ஆகட்டும்.
டேய் டேய் டேய், உட்கார வேண்டாம்.
ஐயா உட்காரு உட்காரா உட்காரா ஐயா சொல்ற உட்கார்.
டேய் இளங்கோ, உன் கை கால்களுக்கு நான் விலங்கை போட்டு விட்டோம், கட்டு போட்டு விட்டோம்.
ஆமா
இப்பொழுது கட்டுப்பார்கள்.
அதானே.
என் தங்கை கெட்ட பாடலை நான் கற்றுத் தருகிறேன் என்று சொல்லிவிட்டான். இதோடு விட்டு விடுவோம்.
தங்கை கேட்ட பாடலை நான் பாட வேண்டுமா? உயிரை விட்டாலும் விடுவதை தவிர அதுதான் நடக்காது.
டேய்,
எம்மா இரு பாப்பு இருக்கு உனக்கு.
இவனை அடித்தே சாகடிக்க, சிறுக சிறுக சாகடிக்க வேண்டாம்.
அப்படிப்பட்ட உயிர் இவனது உடலில் இருக்கவே கூடாது.
ஏய் ஏய்.
அம்மா, ஐயோ.